மாநகராட்சி அதிகாரிகளின் அடாவடியான குப்பைவரி வசூலிப்பதை கண்டித்து ஓஎம்ஆர் சாலையில் வியாபாரிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை மாநகராட்சிக்கு பதினான்கு மற்றும் பதினைந்தாவது மண்டலத்துக்கு உட்பட்ட ஓஎம்ஆர் சாலையில் உள்ள கடைகளிலிருந்து குப்பை எடுப்பதற்கு மாதம் ஆயிரம் பைசா முதல் ஐயாயிரம் பைசா வரை பணம் கேட்டு மாநகராட்சியின் அதிகாரிகள் வற்புறுத்துவதாக வியாபாரிகள் சங்கம் சார்பில் ஓஎம்ஆர் சாலை பெருங்குடி அம்பேத்கர் சிலை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை மாநகராட்சி அதிகாரிகளின் அராஜகத்தால் தொடர்ந்து வணிகம் செய்வது பாதிப்புக்குள்ளாகிறது என கூறி தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு வியாபாரிகள் சங்கம் சார்பில் சென்னை மாநகராட்சி அதிகாரிகளை கட்டாய பணம் வசூலை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி கண்டனத்தை தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
குப்பை வரியை எதிர்த்து இங்கே மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை இன்றைய தினம் துவக்கியிருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த குப்பை வரி என்பது தேவையில்லாத ஒன்று. எதற்கெல்லாம் வரி போடுவதென்று தெரியாமல் இந்த சென்னை மாநகராட்சி வரியை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே ஜிஎஸ்டி வரி, குப்பை வரி, மின்சார கட்டணம் போன்ற கட்டணங்களுக்கு எதிர்த்து தமிழ்நாடு வணிக சங்க பேரவையுடைய மாநில தலைவர் ஆணைக்கிணங்க தமிழ்நாடு பூராவும் கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு மாவட்டங்களிலே போராட்டத்தை அறிவித்தோம். அதற்கு பிறகு குப்பை வரி ஒவ்வொரு பகுதியில் இருக்கின்ற அதிகாரிகளும் தாந்தோன்றித்தனமாக அவர்களாகவே ஆயிரமும் ரெண்டாயிரமும் ஐந்தாயிரமும் பத்தாயிரமும் வசூலிக்கின்ற ஒரு கட்டாய வசூலை கண்டித்து இன்று இங்கே இந்த பகுதியிலே கந்தஞ்சாவடி பகுதியிலே இந்த கந்தஞ்சாவடி தொகுதி செயலருடைய வில்சன் அவருடைய தலைமையிலே இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இன்று முதல் கட்டமாக இந்த போராட்டத்தை அறிவித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்து இந்த மாநகராட்சி அதிகாரிகள் திருந்தவில்லை என்று சொன்னால் வரி வசூலை கட்டாயப்படுத்துவதும் வணிகர்களை வணிகர்களை வாட்டி வதைக்கின்ற நிலையிலே இருந்தால் அதை எதிர்த்து தமிழ்நாடு பூராவும் அடுத்த கட்ட கட்டமாக மாவட்டத்தில் அனைத்து சங்கங்களும் இணைந்து ஒரு பகுதியை அறிவித்து அங்கே இந்த போராட்டம் அறிவிக்கப்படும். அதற்கு பிறகு மாநில தலைவருடைய அறிவுறுத்தலின் பேரில் அவருடைய ஆலோசனை கேட்டு இந்த மாநகராட்சி மாநகராட்சிக்கு எதிர்த்து சென்னை மாநகராட்சியை எதிர்த்து இந்த போராட்டத்தை அடுத்த கட்டமாக நகர்த்த இருக்கிறோம். ஆகவே அதற்கு வழிவிடாமல் இப்போது இந்த தவறு செய்கின்ற அதிகாரிகளை கூப்பிட்டு அவர்களை சஸ்பெண்ட் செய்வதோ இல்லை என்றால் வேலை வாய்ப்பை இழக்க செய்வதோ செய்ய வேண்டும் என்று எங்களுடைய தமிழ்நாடு வணிக சங்க பேரவையுடைய சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.